Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த சித்தாமூர் அருகே உள்ள தொண்ணாடு கிராமத்தில் புதிய நெல் கொள்முதல் நிலையம் விவசாயி நவநீத கிருஷ்ணன் தலைமையில் திறக்கப்பட்டது. மதுராந்தகம் அடுத்த சித்தாமூர் அருகே உள்ள தொண்ணாடு கிராமத்தில் புதிய நெல் கொள்முதல் நிலையம் திறக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு விவசாய நவநீத கிருஷ்ணன் தலைமை தாங்கினார். இதில் தொண்ணாடு ஊராட்சி மன்ற தலைவர் கோமதி வேலு கலந்து கொண்டு முதல் நெல் மூட்டையை பிடித்து நெல் கொள்முதல் நிலையத்தை திறந்து வைத்தார். சிறப்பாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கழக பேச்சாளர் ரமேஷ், துணைத் தலைவர் பாபு, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் தொண்ணாடு துரைபாபு, சீனிவாசன் மற்றும் பெரியார் எழில் ரவி காமேஷ் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த நெல் கொள்முதல் நிலையத்தை திறந்ததால் விவசாயிகள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தனர்.
தம்பி வா. இந்த பக்கம் தெரியும்.
வாங்க சார், வாங்க.
Okay okay.